வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் தலை சுற்றுற அளவுக்கு உயர்ந்துட்டு இருக்கு. இந்த வரலாறு காணாத உயர்வுக்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி எழுபது ரூபாய் பத்து பைசா அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறதுல ஒரு கிலோ ஒரு லட்சத்து எழுபதாயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையானது கடந்த இரண்டே நாட்களில் ஐயாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இப்படி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வரலாறு காணாத உயர்வுக்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை டக்குன்னு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுன்ஸ்க்கு நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி ஐம்பது டாலர் வரைக்கும் உயர்ந்து காணப்படுது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிரடியாக உயர்ந்து காணப்பட்டாலும் அமெரிக்க பங்குச்சந்தை எந்த நேரத்திலும் நாற்பத்தி எட்டாயிரம் புள்ளிகளை தொட வாய்ப்புகள் இருக்கிறதுனால இதை சார்ந்து சரியவும் வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து எழுநூத்தி அறுபத்தி ஐந்தாவும் சவரன் விலை ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்து நூத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில அரை பவுனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரத்து அறுபது ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுற விலை தங்கத்தோட விலையானது கடந்த இரண்டு நாட்கள்ல மட்டும் என்ன இருக்குன்னா மூன்றாயிரத்து நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருந்தாலும் தொடர்ச்சியா ஏற்றம் சரிவா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. சவரன் விலையை பொறுத்தவரை ஒரு லட்சத்து மூன்றாயிரம் நான்காயிரம் குறைந்தபட்சமா தொண்ணூத்தி ஏழாயிரம் தொண்ணூத்தி எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து எழுநூத்தி ஒரு ரூபாய் ஆகும். சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூன்றாயிரத்து அறுநூத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதே வேலை அரை பவுனோட விலை நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் தொடர்ந்து சரி ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு நாட்களில் நம்மளுக்கு மூன்றாயிரத்தி இரநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு தொண்ணூத்தி ஐந்தாயிரத்துல இருந்து எண்பத்தி ஒன்பதாயிரம் தொண்ணூறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.